Welcome to life astrology channel. பதிவில் பார்க்க போகிறது ஜோதிடத்தில் ஒருவரோட செயல்களுக்கு ஏற்ப வந்து அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. இன்று பிப்ரவரி இரண்டு முதல் இந்த மூணு ராசிக்காரவங்களுக்கு பணமும் வெற்றியும் குவிய போகுது. ஒருவரோட செயலுக்கு ஏற்ற பலன்கள் அளிக்கக்கூடியது தான் சனி பகவான். நீதிமான் அப்படின்னு அழைக்கப்படும் சனி பகவான் ஒரு ராசியில இரண்டரை ஆண்டுகள் வரை இருப்பாரு. அதோடு அவ்வப்போது நட்சத்திரத்தையும் மாற்றுவாரு. அந்த வகையில தற்போது சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில பயணித்து வராரு. அதே சமயம் பூரட்டாதி நட்சத்திரத்துல முதல் பாதத்துல பயணித்து வராரு. இந்த நிலையில பிப்ரவரி இரண்டாம் தேதி சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்துல நுழையிறாரு. பூரட்டாதி நட்சத்திரத்துல அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவானின் நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிப்பதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளுமே காணப்பட்டாலும் சில ராசிகளுக்கு மட்டும் அதிர்ஷ்டமாக இருக்க போகுதுங்க. இப்போது பூரட்டாதி நட்சத்திரத்துல இரண்டாம் பாதத்துல நுழையும் சனி பகவானால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரவங்க யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. முதல் ராசிக்காரவங்க மேச ராசிக்காரவங்க. சனியின் நட்சத்திர பெயர்ச்சினால மேசராசிக்காரவங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்க போகுதுங்க. முக்கியமாக எந்த வேலையை செய்தாலும் அதில் நல்ல வெற்றி கிடைக்கும். பல வழிகளில் இருந்து பணம் தேடி வரும். நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இழுத்து கொண்டிருந்த வேலைகள் பிப்ரவரி முதல் வெற்றிகரமாக முடியும். புதிய வீடு, வாகனம் வாங்கும் கனவு இருந்தால் அது நிறைவேறும். பழைய நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். மொத்தத்தில் சனி பகவானின் ஆசியால் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குங்க. துலாம் ராசி அன்பர்கள் சனியின் நட்சத்திர பயிற்சியினால துலாம் ராசிக்காரவங்க ஒவ்வொரு துறையிலும் நல்ல வெற்றியையும் பெறுவாங்க. சமூகத்துல மதிப்பு மரியாதையும் அதிகரிக்குங்க. பல புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும். வியாபாரம் செய்யறவங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். பணிபுரியறவங்க அலுவலகத்துல சிறப்பாக செயல்திறனால் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு பெற வாய்ப்பு இருக்குங்க. நிதி நிலைமையில நல்ல உயர்வு ஏற்படும். குடும்பத்தாரோட நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பு கிடைக்குங்க. கும்பராசி அன்பர்கள் சனியின் நட்சத்திர பயிற்சினால கும்பராசிக்காரவங்க பிப்ரவரி முதல் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. செய்யும் வேலையில நல்ல வெற்றியையும் பெறுவீங்க. நீண்ட நாட்களாக நிலுவையில இருந்த வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். வருமானத்துல எதிர்பாராத அளவுல உயர்வை காணக்கூடுங்க. குடும்பத்தினரோட நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பு கிடைக்குங்க. மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்குவாங்க. இதுவரை தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படுங்க. இந்த ராசிக்காரவங்க இப்ப இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய மாற்றத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.